அதானி முறைகேடு, தமிழ்நாடு புயல் பாதிப்பு உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து விவாதிக்க வலியுறுத்தி மக்களவையில் எதிர்க்கட்சிகள் தொடர் முழக்கமிட்டதால் மக்களவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மாநிலங்களவையும் நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பால்முருகன் கேட்கலாம். பால்முருகன், கூடுதல் விவரம்.
அதாவது இரண்டாவது வாரமாக இன்றும் நாடாளுமன்றம் முழுமையாக முடங்கி இருக்கிறது. இரண்டு நாள் இடு இடைவேளைக்கு பிறகு இன்று நாடாளுமன்றம் தொடங்கிய போது காலையிலேயே பல்வேறு கட்சிகள் வந்து பல நோட்டீஸ்கள் கொடுத்திருந்தார்கள். குறிப்பாக மக்களவையில் தமிழ்நாடு புயல் பாதிப்பு தொடர்பாக விவாதிக்க வேண்டும் என்று மான் மக்களவை குழு தலைவர் டி ஆர் பாலு வந்து நோட்டீஸ் கொடுத்திருந்தார். அதாவது தமிழ்நாட்டில் முக்கியமாக விழுப்புரம், கடலூர், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாதி மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று புதுவை மாநிலமும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாவட்டங்களுக்கு உடனடியாக ஒன்றிய குழுவை அனுப்ப வேண்டும், அது குறித்து நாடாளுமன்றத்தை ஒத்திவைத்து விவாதிக்க வேண்டும் என்று திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் டி ஆர் பாலு நோட்டீஸ் கொடுத்திருந்தார். அதே போன்று மற்ற கட்சிகளை சேர்ந்தவர்களும் நோட்டீஸ் கொடுத்திருந்தார்கள். இது மட்டுமல்ல, அதானி விவகாரம் உள்ளிட்ட பல விவகாரங்களையும் விவாதிக்க வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதன் மீது விவாதம் நடத்த அனுமதி மறுக்கப்பட்டது. முதலில் நாடாளுமன்ற மக்களவை பனிரெண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டு பின்னர் மீண்டும் அவை தொடங்கிய போதும் இதே பிரச்சனையை எழுப்பி எதிர்க்கட்சிகள் முழக்கமிட்டனர். ஆனால் சபாநாயகர் பேச அனுமதி மறுத்ததால் பின்னர் அவை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நாள் முழுவதும் மக்களவை முதலில் ஒத்திவைக்கப்பட்டது. அதே போன்றுதான் மாநிலங்களவையும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. காலையிலேயே இந்த தமிழ்நாடு புயல் பாதிப்பும் அதே போன்று அதானி விவகாரம், மணிப்பூர் விவகாரம், அஜ்மீர் தர்காவில் சோதனை உள்ளிட்ட பல விவகாரங்களை விவாதிக்க வேண்டும். கேரளாவில் வயநாடு நிலச்சரிவுக்கு இதுவரை இழப்பீடு வழங்கவில்லை, அது குறித்து விவாதிக்க வேண்டும் என்கிற பல நோட்டீஸ்கள் கொடுக்கப்பட்டிருந்தன. அதனை ஏற்க சபாநாயகர் மறுத்துவிட்டார். இது தொடர்பாக பேச மல்லிகார்ஜுன கார்கேவும் திருச்சி சிவா உள்ளிட்டவர்களும் முற்பட்டார்கள். ஆனால் அதற்கும் அனுமதி வழங்காதன் காரணமாக தற்போது நாள் முழுவதும் மாநிலங்களவையும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது வாரம் தொடங்கிய போதும் தற்போது நாடாளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளுமே நாள் முழுவதும் முடங்கி இருக்கிறது. கிரிஜா.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.